மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் ஏழு முதல் பனிரெண்டு முடிய. கேளுங்கள், உங்களுக்குக் கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்குத் திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லோரும் பெற்றுக் கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்குத் திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தைக் கேட்கும் தம் பிள்ளைகளுக்குக் கல்லைக் கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பைக் கொடுப்பாரா? தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கின்றீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மை அளிப்பாரல்லவா? ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றவற்றை எல்லாம் நீங்கள் அவர்களுக்குச் செய்யுங்கள். இறைவாக்கும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. Amen. விண்ணக தந்தையே, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறி ஆராதிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் உமது திருப்பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் நீரே ஆசீர்வதித்தருளும். இயேசுவே, நாங்கள் உம்மிடம் கேட்கின்றோம், நம்பிக்கையுடன் உம்மிடம் வருகின்றோம், தேடுகின்றோம், உமது அருளை கண்டடையச் செய்யும். தட்டுகின்றோம், எங்களது ஜெபங்களுக்கு பதில் தாரும். Amen.